இப்போ ஐயா தாக்க ஐயாவை கொண்டு போய் நம்ம இறக்கி விடுறோம் இல்லையா மதுரையில ராத்திரி 1 மணிக்கு. அவர் வீட்டுக்கு அந்த சந்துக்குள்ள நடந்து போகும்போது யாராவது ஒரு 4 திருடங்க சுத்தி மறைச்சுக்கிட்டு அவர் கையில இருந்த பைய எடுத்துட்டு புடுங்கிட்டு ஓடிட்டான்னு வச்சுக்குவோம்.
அதை விட்டுருமா, நிமிட்டில பாம்பு
இருக்கு, புடுங்கிட்டு ஓடிட்டான்னு வச்சுக்கணும். விதி விதின்னு நானும் பாக்குறேன் ஐயா. வந்ததுல இருந்து அந்த முதல்ல ஒரு ஆளு ஐயா ஒரு பாம்பு விட்டாரு. அடுத்து வக்கீல் அம்மா வந்து 2 பாம்பு விட்டாங்க. எனக்கே கேட்டு கேட்டு காலை மேல தூக்கிடலாமான்னு மேடையில ஒரு பயம் வந்துட்டு, என்னங்க பாம்பு பாம்பு பயங்கரமா. ஆனாலும் பேச்சு இப்படி பயங்காட்டுறது இல்லைன்னா எவன் எப்படி செத்து போனான். இந்த கதையை சொன்னது விதி. ஆனா ஐயாவுக்கு ஆசை ரொம்ப. இவர் நினைத்திருந்தால் ஒபாமா மருமகனாக அல்லவா பிறந்திருப்பேன். நல்ல கேள்வி கேட்டாரு. அந்த புள்ளையோட உயரம் என்ன?
அதான் அதான் ஏற்கனவே அதை தெரியாம பேசுறாருமா.
அது இடுப்பு உயரம் இல்ல. இவரெல்லாம் அதை பத்தி யோசிக்கலாமாங்க? என்ன கேள்வி, ஒபாமா விட்டு மருமகள் ஆகணுமா?
இல்லை, ஒரு ஒரு இருந்தா ஒரு ஆசை கூட படக்கூடாதாம்மா? என்னம்மா நீங்க?
அதுல எங்க அண்ணன் ராஜா அண்ணா வந்துட்டு நல்லா சொன்னாரு. உவேசா 24 மாட்டு வண்டிகளில் ஏட்டுச்சுவடிகளை அள்ளிட்டு போனாரு. பின்னால ஒரு வண்டியில அவங்க மனைவி கவலையோட போயிருப்பாங்களே, அதை பத்தி கவலைப்படலையான்னு கேட்டாரு. இல்ல ட்ரெயின், ஒரு புல்லட் ட்ரெயின் வேகமா போய்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரெயின்ல ஒரு பேசஞ்சர் பயணி கீழே இறங்கும் போது அவருடைய கால் ட்ரெயினுக்கும் அந்த பிளாட்பாரத்துக்கும் இடையில மாட்டிக்கிட்டு விட்டுட்டான். உள்ள விட்டு வெளியே எடுக்கவே முடியல, தவிக்கிறாரு. அடுத்த செகண்ட் ட்ரெயின் கிளம்பி இருக்கும். ஆனா அங்க இருந்த மக்கள் அத்தனை பேரும் மதி உடையவர்கள். அவர் கால் மாட்டி சாகணுங்கிறது விதி அப்படின்னு விட்டுட்டு போல. உடனே போய் வேகமா ட்ரெயினை நிறுத்தினாங்க. அத்தனை பயணிகளும் இறங்கி ரயிலை தள்ளி, எத்தனை டன் எடை உள்ளது தள்ளி அவருடைய காலை வெளியே எடுத்துட்டாங்கன்னா அதாங்க மதி. அதை பத்தி யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அழகா மாணவிகள் வந்து உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் முன்னாலே வந்துட்டு பரீட்சை எழுதும் போது வாந்தி வந்துச்சான் இந்த அம்மாவுக்கு, காய்ச்சல் அடிச்சுதான். ஏமா இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கொடுங்கம்மா. ஒரு காலத்துல அமெரிக்கா நாட்டுல ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு உணவு ஊட்டினாள். பழைய காலத்துல அப்படி சாப்பாடு ஊட்டும் போது அந்த குழந்தை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடித்ததான். அப்ப அந்த தாய் அந்த பிள்ளைக்கு சொல்றா, ஒழுங்கா சாப்பிட்டுரு, இல்ல பஞ்சத்துல அடிபட்ட இந்தியன் உன் சோத்த புடுங்கிறதுக்கு வந்துருவான், சாப்பிடுன்னு சொன்னாலாம். எவ்வளவு அவமானம் நமக்கு இது. ஆனா இப்போது அதே அமெரிக்காவில் ஒரு தாய் தன் குழந்தைக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. பிள்ளை படிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்குது, விளையாடுது. அப்ப அந்த தாய் சொன்னா, சீக்கிரம் படி, நல்லா எழுது, நிறைய மார்க் வாங்கு, இல்ல அறிவில் சிறந்த இந்தியன் உன் வேலை வாய்ப்புக்கு குறுக்கே வந்து விடுவான்னு சொன்னாலே. இதுதாங்க இன்னைக்கு உலக அரங்கில் நம்மை அறிவால் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது.
நடிக்கிற விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. இந்த பக்கத்தில் ஏஆர் ரகுமான் அந்த சின்ன சின்ன ஆசை அந்த பாட்டை அந்த பொண்ணு விஷயத்தை சொல்கிறாரு. கதையை முடிஞ்சு போச்சு. என்னத்த பேச? அங்கே ஒரு அம்மா துடிக்குது. ரேவதிம்மா வாங்க வாங்க வாங்க.
போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய தமிழறிஞர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட இந்த மாபெரும் மாநாட்டு மக்களை வணங்கி மகிழ்கின்றேன். தனி மனித வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தீர்மானிப்பது எது அப்படின்னு ஒரு நல்ல கேள்வி. 3 பேரும் மீண்டும் மீண்டும் விதி விதி விதின்னு பேசிட்டு போயிட்டாங்க.
ம்
இப்ப நான் வேற ஒன்னும் பேச வேண்டாம். இப்போ ஐயா தாக்க ஐயாவை கொண்டு போய் நம்ம இறக்கி விடுறோம் இல்லையா மதுரையில ராத்திரி 1 மணிக்கு. அவர் வீட்டுக்கு அந்த சந்துக்குள்ள நடந்து போகும்போது யாராவது ஒரு 4 திருடங்க சுத்தி மறைச்சுக்கிட்டு அவர் கையில இருந்த பைய எடுத்துட்டு புடுங்கிட்டு ஓடிட்டான்னு வச்சுக்குவோம்.
ம் ம் அதை விட்டுருமா, நிம்புட்டில பாம்பு
இருக்கு, புடுங்கிட்டு ஓடிட்டான்னு வச்சுக்கணும். இவர் அப்படியே விட்டுறணும். கிடைக்க வேண்டியது அவனுக்கு விதி, பறி கொடுக்க வேண்டியது என்னோட விதி அப்படின்னு இவர் விட்டுறட்டும். இல்ல போற வழியில யாரோ 4 பேர் மடக்கி அடி அடி அடின்னு அடிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்குவோம்.
ம் அது நடக்கும்.
ஒரு பேச்சுக்கு தான் அடிச்சுட்டான்னு வச்சுக்குவோம். போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் போய் புகார் கொடுக்க கூடாது. இன்னைக்கு அடி வாங்க வேண்டியது என்னோட விதி அப்படின்னு விட்டுறணும். சரியா? நாளைக்கே 100 டிகிரி காய்ச்சல் அடிக்குதுன்னு வச்சுக்குவோம். போர்த்திக்கிட்டு படுத்துக்கணும் பேசாம, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக கூடாது.
இருக்கு. ம்
இன்னைக்கு காய்ச்சல் வர வேண்டியது, அவஸ்தைப்பட வேண்டியது விதி அப்படின்னு விட்டுறணும்.
அது 100 டிகிரி, 100 டிகிரி
100 டிகிரிக்கு மேல கூட வச்சுக்குவோமே, விட்டுறணும். பையன் பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டான்னு வச்சுக்குவோம், சத்தம்லாம் போடக்கூடாது, டேய் ஒழுங்கா படிலாம் சொல்லக்கூடாது.
அவன் சொல்லுவேன்.
அவனுக்கு படிப்பு அவ்வளவுதான், அவனுக்கு அதான் விதி அப்படின்னு விட்டுறணும்.
ம்
இதெல்லாம் சரின்னு அவரு ஒத்துக்கிட்டா நடக்கிறது எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்னு நாங்களும் ஒத்துக்கிறோம். ஐயா என்ன இது திரும்ப திரும்ப வந்து விதி விதி விதின்னு நானும் பாக்குறேன் ஐயா. வந்ததுல இருந்து அந்த முதல்ல ஒரு ஆளு ஐயா ஒரு பாம்பு விட்டாரு, அடுத்து வக்கீல் அம்மா வந்து 2 பாம்பு விட்டாங்க. எனக்கே கேட்டு கேட்டு காலை மேல தூக்கிடலாமான்னு மேடையில ஒரு பயம் வந்துட்டு, என்னங்க பாம்பு பாம்பு பயங்கரமா, ஆனாலும் பேச்சு இப்படி பயங்காட்டுறது இல்லைன்னா எவன் எப்படி செத்து போனான், இந்த கதையை சொன்னது விதி. ஆனா ஐயாவுக்கு ஆசை ரொம்ப, இவர் நினைத்திருந்தால் ஒபாமா மருமகனாக அல்லவா பிறந்திருப்பேன். நல்ல கேள்வி கேட்டாரு. அந்த பிள்ளையோட உயரம் என்ன,
அதான் அதான் ஏற்கனவே அதை தெரியாம பேசுறாருமா.
அது இடுப்பு உயரம் இல்லை, இவரெல்லாம் அதை பத்தி யோசிக்கலாமாங்க? என்ன கேள்வி!
இல்லை, ஒரு ஒரு எந்த ஒரு ஆசை கூட படக்கூடாதாம்மா.
ஒபாமா விட்டு மருமகள் ஆகணுமா?
என்னம்மா நீங்க?
அதுல எங்க அண்ணன் ராஜா அண்ணா வந்துட்டு நல்லா சொன்னாரு. உவேசா 24 மாட்டு வண்டிகளில் ஏட்டுச்சுவடிகளை அள்ளிட்டு போனாரு. பின்னால ஒரு வண்டியில அவங்க மனைவி கவலையோட போயிருப்பாங்களே, அதை பத்தி கவலைப்படலையான்னு கேட்டார். அவர் மனைவியினுடைய ஆசையை மட்டும் நினைத்திருந்தால் இன்னைக்கு இந்த புத்தக கண்காட்சியே நடந்திருக்காது.
ம்.
அவர் அவ்வளவு ஏட்டுச்சுவடிகளையும் தேடி தேடி பதிப்பித்து புத்தகங்களாக இலக்கியங்களாக கொண்டு வர போய் தான் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டம் தோறும் இந்த அறிவு களஞ்சியமான புத்தக கண்காட்சியை நடத்தி நாம மேல மேல உயர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை விட்டுட்டு அவன் மனைவியை பத்தி நினைச்சு பாத்தீங்களா? பாரதியார் மனைவியை பத்தி நினைச்சு கவலைப்பட்டீங்களா? ஒரு ஆளை பத்தி கவலைப்பட்டா உலகமே முன்னேற முடியாதுங்க. அதுதான் மதியாளர்கள் செய்யக்கூடிய வேலை. அதை பத்தி வருத்தப்படணும். வந்துட்டு சும்மா அந்த பாம்பு எல்லாம் பிடிக்க கூடாது. ட்ரெயின்ல முன்னால ஒரு எருவு மாடு விழுந்ததுனால அவ்வளவு ட்ரெயினும் நின்னு போச்சான். இதுக்கு காரணம் விதின்னாரு. ஆனா போன வாரம் ஒரு டிவியில செய்தி வந்தது, ஒரு வெளிநாட்டுல ட்ரெயின், ஒரு புல்லட் ட்ரெயின் வேகமா போய்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரெயின்ல ஒரு பேசஞ்சர் பயணி கீழே இறங்கும் போது அவருடைய கால் ட்ரெயினுக்கும் அந்த பிளாட்பாரத்துக்கும் இடையில மாட்டிக்கிட்டு விட்டுட்டான். உள்ள விட்டு வெளியே எடுக்கவே முடியல, தவிக்கிறாரு. அடுத்த செகண்ட் ட்ரெயின் கிளம்பி இருக்கும். ஆனா அங்க இருந்த மக்கள் அத்தனை பேரும் மதி உடையவர்கள். அவர் கால் மாட்டி சாகணுங்கிறது விதி அப்படின்னு விட்டுட்டு போல. உடனே போய் வேகமா ட்ரெயினை நிறுத்தினாங்க. அத்தனை பயணிகளும் இறங்கி ரயிலை தள்ளி, எத்தனை டன் எடை உள்ளது, தள்ளி அவருடைய காலை வெளியே எடுத்துட்டாங்கன்னா அதாங்க மதி. அதை பத்தி யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அழகா மாணவிகள் வந்து உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் முன்னாலே வந்துட்டு பரீட்சை எழுதும் போது வாந்தி வந்துச்சான் இந்த அம்மாவுக்கு, காய்ச்சல் அடிச்சுதான். ஏமா இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கொடுங்கம்மா. ஒரு காலத்துல அமெரிக்கா நாட்டுல ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு உணவு ஊட்டினாள். பழைய காலத்துல அப்படி சாப்பாடு ஊட்டும் போது அந்த குழந்தை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடித்ததான். அப்ப அந்த தாய் அந்த பிள்ளைக்கு சொல்றா, ஒழுங்கா சாப்பிட்டுரு, இல்ல பஞ்சத்துல அடிபட்ட இந்தியன் உன் சோத்த புடுங்கிறதுக்கு வந்துருவான், சாப்பிடுன்னு சொன்னாலாம். எவ்வளவு அவமானம் நமக்கு இது. ஆனா இப்போது அதே அமெரிக்காவில் ஒரு தாய் தன் குழந்தைக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. பிள்ளை படிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்குது, விளையாடுது. அப்ப அந்த தாய் சொன்னா, சீக்கிரம் படி, நல்லா எழுது, நிறைய மார்க் வாங்கு, இல்ல அறிவில் சிறந்த இந்தியன் உன் வேலை வாய்ப்புக்கு குறுக்கே வந்து விடுவான்னு சொன்னாலே. இதுதாங்க இன்னைக்கு உலக அரங்கில் நம்மை அறிவால் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. பெண்கள் எப்படி வந்து உட்கார்ந்திருக்காங்க பாருங்க. விமன்ஸ் கிறிஸ்டியன்ஸ் காலேஜ் மாணவிகள் பிரமாதமா உட்கார்ந்திருக்காங்க.
இது கொஞ்ச காலத்துக்கு முன்னால இது நடந்திருக்குமா? நம்ம வந்து படிச்சிருப்போமா? இப்படி வந்து உட்கார்ந்து கைத்தட்டி ரசிச்சிருப்போமா? எவ்வளவு கலை நிகழ்ச்சி பிரமாதமா நடந்தது, நடந்திருக்குமா இது? பெண்கள்னா வீட்டுக்குள்ளேதான் இருக்கணும் அப்படிங்கிறது விதி அப்படின்னு அடைச்சு வச்சிருந்தா இது கிடைச்சிருக்குமா? ஒரு காலத்தில் பெண்கள் வீட்டுக்குள் இருந்து ஜன்னல் வழியாக வீதியை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இன்று கம்ப்யூட்டர் விண்டோஸ் முன்னால் அமர்ந்து உலகத்தையே
பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில் தொகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில் தொகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில் தொகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில் தொகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில்தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில்தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில்தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில்தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில்தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் முயூவ விளக்க உரை. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயில்தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும்.